நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது.
நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது.
நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். என் வீடு, என் மனம், என் வாழ்வு செல்வம், அமைதி மற்றும் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. நான் லட்சுமி குபேரரின் அருளால் செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கையை.